வேளாண் பல்கலைக்கழகத்தின் பட்டமளிப்பு விழாவிற்கு விண்ணப்பிக்க தேதி நீட்டிப்பு. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் 42வது பட்டமளிப்பு விழாவில் பட்டங்கள் பெறுவதற்கு விண்ணப்பிக்க கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தின் 42வது பட்டமளிப்பு விழாவில் பட்டங்களை பெறுவதற்கு 31.3.2021 வரையிலான தேர்வு முடிவுகள் அறிவிக்கப்பட்ட மாணவ மாணவிகள் ஜூன் 11ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் கொரோனா பொது முடக்கம் கட்டுப்பாடுகள் காரணமாக விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் ஜூலை 9ஆம் தேதி வரை வழங்கப்பட்டிருந்தது. விண்ணப்பங்களை பல்கலைக்கழக இணையதளம் மூலம் பதிவிறக்கம் செய்து ஆன்லைன் மூலமாகவும் தபால் மூலமாகவும் விண்ணப்பிக்கலாம். உரிய விண்ணப்ப கட்டணம் செலுத்தி சான்றிதழ்களின் நகல்கள், புகைப்படங்கள் இணைக்கப்பட விண்ணப்ப படிவங்கள் ஜூலை 9ஆம் தேதிக்குள் அனுப்ப வேண்டும் எனவும், இது தொடர்பான மேலும் விவரங்களுக்கு 04226611506 என்ற எண்களை தொடர்பு கொள்ளலாம் என பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது.